அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி وأجمل منك لم تلد النساء خلقت مبرعا من كل عيب كأنك قد خلقت كما تشاء. மேலானவர்களே, ஹஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு படிக்கிறாரு, அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி. யா ரசூலல்லாஹ், என்னுடைய கண்களால உங்களை விட ஒரு அழகான மனிதரை நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது. அவ்வளவு அழகான மனிதர். சஹாபாக்கள் ரிவாயத் செய்றாங்க, ஃபீ ஹுல்லத்தின் ஹம்ரா, நாங்க பௌர்ணமி இரவுடைய நேரத்துல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க பார்த்தோம். சிவப்பு நிற மேலங்கி அணிந்தவர்களாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நான் நபி அவர்களுடைய முகத்தையும் பார்த்தேன், ஹதரத் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முகத்தையும் பார்த்தேன், அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமியுடைய சந்திர நிலவையும் பார்த்தேன். வல்லாஹி வல்லாஹி வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த சந்திரனை விடவும் ஹதரத் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் பிரகாசத்தால இலங்கிக் கொண்டிருந்தது. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் படிப்பாங்க, யா ரசூலல்லாஹ், மனிதன் அல்லாத ஒரு ஜீவனாக அல்லாஹ் தஆலா உங்களை படைத்திருந்தால், மனிதன் அல்லாத இன்னொரு படைப்பாக அல்லாஹ் தஆலா உங்களை படைத்திருந்தால், அந்த வானத்துல இருக்கக்கூடிய சந்திரனாகத்தான் அல்லாஹ் தஆலா உங்களை படைத்திருப்பான். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, இப்படி வர்ணிக்கப்பட்ட முகம்தான் ஹதரத் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வதனம். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஹஸ்ஸான் அடுத்த வரி படிப்பாரு, வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ. யா ரசூலல்லாஹ், உலகத்துல எத்தனையோ பெண்கள் எத்தனையோ குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க, ஆனா உங்களை போல ஒரு குழந்தைய எந்த பெண்ணும் உலகத்துல பெற்றெடுத்திருக்க முடியாது. சொன்னாங்க, ஹுலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், எல்லா குறைகளை விட்டும் பரிசுத்தமானவராக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு லாஹிரன் வெளிரங்கத்திலையும் குறை கிடையாது, வபாத்தினன் உள்ரங்கத்திலையும் உங்களுக்கு குறை கிடையாது. ஒரு பூரணமான மனிதர், பரிபூரணமான மனிதர், ஒரு கண் சிமிட்டும் அளவு, ஒரு நாடின் நரம்பு அளவு, ஒரு நரை முடி அளவு, ஒரு அணு அளவு கூட யாராலும் உங்களிடத்துல ஒரு குறைய கண்டுபிடிக்க முடியாது. சொல்லிட்டு சொன்னாங்க, கஅன்னக கத் குலிக்த கமா தஷா. யா ரசூலல்லாஹ், நீங்க எப்படி படைக்கப்பட்டிருக்கிறீங்க தெரியுமா? நீங்க உங்களோட விருப்பத்தோட படைக்கப்பட்டிருந்தா எப்படி படைக்கப்பட்டிருப்பீங்களோ அப்படித்தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க.